Thank <music> you. பம்பாய் படம் பார்த்த மாதிரி ஒரு லாஸ்ட் சீன்ல ஏன்னா அது ரெண்டு அதே மாதிரி ரெண்டு குழந்தைங்க அந்த அதுன்னு இருக்கும் கரியோட இந்த குழந்தைங்க அது ஸோ அந்த படம் பார்த்த இம்ப்ரெஷனாக எடுத்தீங்களா இல்ல வந்து டோட்டலாவே வேற ஜெனரா இல்லை ரைட்டிங்கா சீதர்பதி எழுதும் போது அதோட எண்ட் அங்கே தான் போய் முடியும் கதையா அதை நம்ம இப்போ ரிவீல் பண்ண முடியாது ஸோ வெளியே கதையை சொல்ற மாதிரி இருக்கும் பார்க்குறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும் ஸோ நீங்க பார்த்துட்டீங்க இல்லையா ஸோ அந்த இடத்துல தான் போய் முடியுது காசஸ் வேற காரணங்கள் வேற கதையில் இருக்க காரணமும் அந்த பம்பே குரத்தில் இருந்த காரணமும் வேறு பட் விஷுவலாக நம்மளுக்கு அந்த எப்படி சொல்கிறது ரெண்டுத்துலேயும் விஷுவல் கம்பேரிசன் அந்த பிளேஸ் அப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகிறதுனால அது அதை வார்த்தையாக கூட என்னால் சொல்ல முடியல அது ரிவீல் ஆகிடும்ட்டு ஸோ அதுதான் காரணம் வேறு ஒன்றும் இல்லை பட் டோட்டலாக காரணங்கள் வேறு கேரக்டர்கள் வேற எல்லாமே வேறு கிருஷ்ணா சார் எப்பவுமே ஒரு ஹீரோவாக சூப்பராக ஒரு பப்ளியா பார்த்திருப்போம் இந்த படத்துல ஏன் அவர் வந்து கொஞ்சம் ஏஜ்டா காட்டியிருக்கீங்க ஏஜ்டா காட்டலங்க அந்த கேரக்டருக்கு ஒரு மெச்சூர்டா மெச்சூர்டா வரும் இப்போ போலீஸ்காரங்க ரெகுலரா நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு தான் ஆகும் இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு தான் ஆகும் ஆனா அவங்களுடைய அனுபவ முதிர்ச்சியால அவங்களோட முகத்துல மாறுதல் ஏற்படும் சீரியஸா நீங்க நிறைய போலீஸ் நோட் பண்ணீங்கன்னா தெரியும் சீக்கிரம் அந்த முதிர்ச்சி தெரியும் அதனாலதான் நீங்க படத்திலேயே கூட ஒரு மெச்சூர்டா காட்டுறாங்க நிறைய படங்கள்ல அது காரணம் வந்து இயல்புலேயே அவங்களோட ஒர்க் டென்ஷனு அவங்களோட ஒர்க் ஃப்ளோ காரணமாவா அவங்களுக்கு ஒரு முப்பது வயசு ஆளே அவங்களுக்கு ஃபார்ட்டி ஃபார்ட்டி கிட்ட தெரியவாங்க ஸோ தான் அந்த அந்த தோற்றத்தை உருவாக்கினது இயல்பு வந்து விஜய் சார் கூட நடிச்சிவாங்க கொஞ்சம் அவங்களே வந்து யார்ட்ட சொன்னாங்க கூட சொன்னாங்கக்கா இவங்க கூட சொன்னாங்க எனக்கே வந்து அழகாக கத்து கொடுத்தாங்கன்ட்டு உங்களுக்கு என்ன கத்து கொடுத்தாங்க எனக்கா எனக்கு எப்படி ஸ்பாட்டில் ஜாலியாக நடிக்கணும் டென்ஷன் ஆகாமல் ஒர்க் பண்ணணும்னு கத்து கொடுத்தாங்க ஏன்னா நான் கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி அவங்க ரொம்ப கூலாக பண்ணக்கூடிய ஆள் சார் டேரக்டர் சார் உங்கள் பெருந்தன்மையை முதல்ல பாராட்டுறேன் அந்த ரைட்ரு தான் சில சீன்ஸ் எடுத்தாருன்னு சொன்னீங்கல்ல அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப வசந்துட்டீங்க சார் இங்கெல்லாம் போர் போடுறதே விரும்ப மாட்டாங்க நிறைய டேரக்டர்ஸ் இல்லை சார் இல்லை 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 அவரை பாராட்டுறதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா இந்த பண்பு இந்த மாதிரி கதை வாங்கி பண்ப பண்ணுற பண்பு இருந்தால் தமிழ் சினிமா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் சார் எனக்கு வந்து இன்னொரு கதையை வந்து வாங்கி பண்ண அதை இவர் தான் கொடுத்தாரு அவரும் சில சீன்ஸ் டைரக்ட் பண்ணாருன்னு சொன்னீங்கல்ல அந்த பொருந்தம்மா உங்களுக்கு லைஃப் லாங் இருக்குமா ஏன்னா வந்து நம்ம இதில் நிறைய பேர் அந்த மாதிரி இல்ல அதே மாதிரி இந்த மேலே ஐஸ்டன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பண்ணீங்கல்ல அதுக்கும் பாராட்டுகள் நன்றி சொல்லுங்க உங்க கருத்து ஒரு விஷயத்தை நான் பிலீவ் பண்றேன் சார் எப்பவுமே நான் தப்பு பண்ணிட்டா கூட தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றேன் காரணம் என்னன்னா உண்மையை சொல்லும் போது தணர மாட்டோம் பொய் சொல்றதுக்கு தணருவோம் ஸோ அதனால எதையாவது மறைக்க ட்ரை பண்ணீங்கன்னா தான் நீங்க மாட்டுவீங்க ஸோ அதனால நான் எப்பவுமே ஃபாலோ பண்ணுவேன் அவர் டேப் பண்ணது உண்மை அந்த போர்ஷன்ஸ் ஸோ அதனால சொல்லிட்டேன் அவ்வளவுதான் கிருஷ்ணா சார் உங்களுக்கு ஒரு கேள்வி இன்னைக்கு வந்து உங்க அப்பா இந்த பக்கம் அந்த பக்கம் அடித்தா பந்த மாதிரி போகணும் எங்க அப்பா அப்படிதான் ஆனா வந்து இன்னைக்கு உள்ள பிள்ளைங்களை பார்த்தா நம்மளே ரோட்ல போறப்ப அந்த ஸ்கூல்லாம் முடிஞ்சு போறப்ப பார்த்தா கொஞ்சம் கஷ்டமா இருக்குது வளப்பு சரியில்லை அப்படின்றது தோன்றது தோணுது சில இடத்துல ஏன் காரணம்னா டீச்சர்ஸையும் அடிக்கக்கூடாதுன்னு இப்போ நம்ம ஊரில் அந்த மாதிரி ஒரு இது இருக்குது பேரண்ட்ஸும் கிட்டத்தட்ட கை கைவிட்டோம் அவங்கள்ட்ட செல்ஃபோனே நம்மளால பிடிக்க முடியல புடுங்க முடியல ஆக்சுவலாக அடிக்கிறது நல்லதா ஓரளவு கண்டிப்போடு வளர்க்குறது நல்லதா இல்லை ஏன்னா இந்த படத்தில் பையன் வந்து அப்போ பார்த்தோன்னா பயப்படுறான் அந்த பயம்லாம் இருக்கும் ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்ம இன்னைக்கு ஒரு ஆளாக இருக்கோம்னா அப்பா அம்மா ஒரு காரணம் அவங்க சொன்ன மாதிரி அப்போ உங்கள் படத்தில் காமிச்ச மாதிரி அப்பா கண்டிப்பாக இருப்பார் அம்மா கொஞ்சம் செல்ல கொடுப்பாங்க அது அதே கல்ச்சர் தொடரலாமா இல்லை இன்றைக்கி இருக்கிற கல்ச்சர் கரெக்டாக நான் வந்து அப்பத்தி பத்தி பேசுறேன் எங்க அப்பா என்ன என்னிக்கலா நான் பொறுக்கி மாதிரி அது உண்மை நானும் சரி லெவல் அந்த டிசிப்ளின் அவர்கிட்ட தான் வந்துச்சு நான் நிறைய கத்துக்கிட்டேன் வேற இந்த காலத்துல அடிக்கிறது கரெக்டா எனக்கு கேட்காதீங்க ஏன்னா என் ஃப்ரெண்டோட குழந்தைக்கு ஷேக் அண்ட் குடுக்கணும்னுடைய மச்சான் ஷேக் அண்ட் குடுத்துக்குவான்னு கேக்குறேன் நானு அதெல்லாம் நிறைய மாறி இருக்கு இப்போ அடிக்கலாமா தான் இவங்கதான் சொல்றேன் தான் பசங்க இருக்காங்க என்னன்னா இப்போ வந்து ஒரு ஒரு பெரிய வேலை ஒரு ஹீரோ ஒரு ஆக்டர் பிள்ளைங்களை பார்த்தா நம்மளே ரோட்ல போறப்ப அந்த ஸ்கூல் முடிஞ்சு போறப்ப பார்த்தா கொஞ்சம் கஷ்டமா இருக்குது வளர்ப்பு சரியில்லை அப்படின்றது தோன்றது தோணுது சில இடத்துல ஏன் காரணம்னா டீச்சர்ஸையும் அடிக்க கூடாதுன்னு இப்ப நம்ம ஊர்ல அந்த மாதிரி ஒரு இது இருக்குது பேரண்ட்ஸும் கிட்டத்தட்ட அடிக்கிறத கை விட்டோம் அவங்கள்ட்ட இருந்து செல்போனே நம்மளால பிடிக்க முடியல புடுங்க முடியல ஆக்சுவலா அடிக்கிறது நல்லதா ஓரளவு கண்டிப்போட வளர்க்கறது நல்லதா இல்ல என்ன இந்த படத்துல பையன் வந்து அப்ப பார்த்தோம்னா பயப்படுறான் அந்த பயம்லாம் இருக்கும் ஆனா அதையெல்லாம் தாண்டி நம்ம இன்னைக்கு ஒரு ஆளா இருக்கோம்னா அப்பா அம்மா ஒரு காரணம் அவங்க சொன்ன மாதிரி அப்ப உங்க படத்துல காமிச்ச மாதிரி அப்பா கண்டிப்பா இருப்பாரு அம்மா கொஞ்சம் செல்ல கொடுப்பாங்க அது அதே கல்ச்சர் தொடரலாமா இல்ல இன்னைக்கு இருக்கிற கல்ச்சர் கரெக்டா நான் வந்து அப்பத்தி பத்தி பேசுறது எங்க அப்பா என்னைக்கு என்ன அன்னைக்கு அடிக்கலன்னா நான் பொறுக்கி மாதிரி சுத்தின்னு இருப்பேன் அது உண்மை நானும் சரி நானும் எங்க என்ன சேட்டனா வேற லெவல் அந்த டிசிப்ளின் எனக்கு அவருக்கிட்ட தான் வந்துச்சு நான் அவருடைய நிறைய கற்றுக்கிட்டேன் வேறு இந்த காலத்தில் அடிக்கிறது கரெக்டாக இல்லையான்னு எனக்கு கேட்காதீங்க ஏன்னா மற்ற என் ஃப்ரெண்டோட குழந்தைக்கு ஷேக் ஹான் கொடுக்கணும்னுடைய மச்சான் ஷேக் ஹான் கொடுத்துவான்னு கேட்குறேன் நான் ஸோ இது அதெல்லாம் நிறைய மாறிருக்கு இப்போ அடிக்கலாமா வேண்டாம்ன்றது இவங்க தான் சொல்லுவேன் இவங்க தான் பசங்க இருக்காங்க கிருஷ்ணா அண்ணே அண்ணே நீங்களே யேஷன் ஊர் என்னென்னா இப்போ வந்து ஒரு ப்ரொடியூசர்னா ஒரு பெரிய வேலை ஒரு ஹீரோ ஒரு ஆக்டர்னா அவங்க போய் நினச்சிட்டு வந்துடுவாங்க உங்களுக்கு இருக்க பிடிச்சிருக்கா ஆக்டராங்க பிடிச்சிருக்கா எனக்கு நடிக்க தாங்க பிடிக்கும் நடிக்கிறதுக்காக அமெரிக்கால இருந்து வந்தனும் நடிச்சுட்டு தான் இருப்பேன் ப்ரொடக்ஷனுக்கு ஏன் வந்தா நிறைய கதைகள் வந்து நான் நடிக்க முடியாத கதைகள் நிறைய வந்தப்போ இதை நம்ம சொல்றதுக்கு ஒரு இடம் வேணுமேன்றப்போ தான் எனக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம் அந்த சான்ஸ் கிடைச்சிது கண்டினியூஸாக கதைகள் சொல்லிட்டு இருக்கேன் அதனால தான் நான் நடிச்ச எந்த நான் ப்ரொடியூஸ் பண்ண எந்த சீரிஸும் நான் இருந்திருக்க மாட்டேன் இதுலயும் நான் இல்லை அப்படியே ஆஃபீஸ் ரைட் போயிருந்தப்போ ரஞ்சித் கூப்பிட்டு நீ பண்ணலாம் வாங்க அப்படின்னாரு வேற இதுல சீரியஸா இல்ல இல்லங்க என்னன்னா அவரு கதைகள் தேர்வுல சில படங்கள் தவறா இருந்தாலும் தேர்வுல வந்து அவர் எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாரு அவரோட படங்களோட லைன் அப்ப பாத்தீங்கன்னா தெரியும் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் சோ அந்த மாதிரிதான் இந்த படத்தையும் பண்ணார் நான் என்ன சொன்னா அவர் காப்பாது வரைக்கும் பண்ணதே கிடையாது நீங்க பண்ணா ஃபீல் இருக்கு அவர் வந்து ஒரு ஃபுல் படத்துக்கான ஒரு ஆள் இந்த கேரக்டருக்கு நான் கூப்பிட்டது நான் எப்படி கூப்பிட்டேன்னா குழந்தைங்க படம் தான் சொன்னேன் அதை தாண்டி அந்த கதாபாத்திரத்துக்கு அவர் ரொம்ப கரெக்டா பொருந்தினாரு அதனாலதான் கேட்டேன் ஹண்ட்ரட் ஆள் கிடைக்காம மாதிரி சொல்றாருல அதெல்லாம் கிடையவே கிடையாது ஏன்னா நீங்க அது ஒர்க் ஆயிருக்குல்ல அப்ப அது கரெக்டா பொருந்து நல்லா ஒர்க் ஆயிருக்கு அதாவது இப்போ படங்கள்ல நிறைய நடிக்கிறத குறைச்சிட்டு ப்ரொடக்ஷனில் தான் அதிக கவனம் செலுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்கு அப்புறம் அண்ணன் கூப்பிட்டா கூட நீ போற வேலையை பாரு எனக்கு தயாரிக்கிற வேலை இருக்கு அப்படின்லாம் சொல்றீங்களா ஏன் நடிப்பு குறைச்சிட்டீங்களா தயாரிப்புல அதிகமா கவனம் செலுத்துறீங்களா எப்பா நான் குறைக்கவே இல்லைன்னு நான் வந்து பல கதைகள் கேட்டுட்டு இருக்கேன் அது என்ன ஆகுதுன்னா ஒரு படம் ஹிட்ட கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன் அந்த பெரிய பெரிய டைரக்டர் அஸ்டன்ஸா வந்து கதை சொல்லுவாங்க இல்லை ராம் சார் மாதிரியோ வெற்றிமரன் சார் மாதிரியோ அசன்டா பேர் கதை சொல்லுவாங்க தொடர்ந்து அஞ்சு கொடுத்தீங்க வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அந்த மாதிரி கதை தான் வரும் எது எந்த படம் கூப்பிட்டாலும் ஆனா என் கதை அது கிடையாது எல்லா படமும் ஓடணும் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன் நீங்க வந்து ஆபீஸ் வந்தீங்கன்னா அவர் கேட்பார் எங்க இருக்கீங்க கதை கேட்கறீங்க இன்னும் கதை கேட்டுட்டு இருக்கேன் எதுவும் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக வரணும் இல்லை சார் லைக் பாராசூட் வந்து ரெண்டு பெரிய பர்சன்கிற ஆன கதையில நான் பண்ணியிருப்பேன் சோ நான் குறைக்கல நெட்டு தான் இருக்கேன் எனக்கு பெருசாக அமையல அதுக்கப்புறம் கிஷோர் சார் கிஷோர் சார் உங்ககிட்ட இந்த படத்தில் நல்லா நடிச்சிருக்கீங்க எல்லா படத்தில் நடிஞ்சதில் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் வந்து இப்போ பெரும்பாலும் ஹீரோக்கள் வந்து ஒரு குறை சொல்கிறாங்க ஹீரோக்கள்கிட்ட முன்னெல்லாம் வந்து மரத்தடியில் உட்காந்து நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம் ஆனால் அந்த சூழ்நிலை இப்போ இல்லை எல்லாம் போய் கேரளில் உட்காந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் உங்களை பொறுத்தவரைக்கும் யார் கேட்டாலும் என்ன சொல்கிறாங்கன்னா கிஷோர் சார் ரொம்ப எளிமையாக இருப்பாரு அவருக்கு மேனேஜரும் கிடையாது அவர் தனியார் ரூம்ல இருப்பார் எந்த இடத்துல போய் படுத்து போனாலும் படுத்துக்குவாரு உட்கார சொன்னாலும் உட்காரு அவ்வளவு எளிமை எப்படி உங்களுக்கு வந்தது மற்றவங்களுக்கு நீங்க ஏதாவது அட்வைஸ் பண்றீங்களா மத்த ஹீரோக்குள்ளேயும் அப்படி இருக்கிறாங்க அதை பத்தி சொல்லுங்க இல்ல அது எளிமையெல்லாம் கிடையாது எனக்கு அப்படி இருக்கிறது பிடிச்சிருக்கு அவ்வளவுதான் நான் அதனால அப்படி இருக்கேன் எனக்கு எப்படி வேணுமோ அப்படி இருக்கு அவ்வளவுதான் எல்லாருமே அவங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி இருப்பாங்க அது தப்புன்னு சொல்ல முடியாது தேவை இப்போல்லாம் தேவை இப்போ என்னென்னா ஆர்டிஸ்ட் வந்து கேரவன்ல உட்காரக்கூடாதுன்னு சொல்றது எல்லாம் பெரிய தப்பு ஏன்னா எனக்கு வெளியே உட்காரத்து பிடிக்கிறது இல்லை நானும் போறேன் கேரோன்குள்ள போறேன் நானும் உட்காரு வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தா ஏன்னா ஆர்டிஸ்ட் ஆன் ஸ்க்ரீன் தெரிவாங்கல்ல ஸோ வேத்து ஊத்துட்டு இருந்தா சீன்ல அப்படி இருந்தா ஓகே ரொமான்டிக் சீனில் வேத்து ஊத்துட்டு இருந்தா எதிரில் இருக்கவங்களே ஓடி போயிடுவாங்க ஸோ அதனால எது தேவையோ அது இதெல்லாம் இப்போ இப்போ கார் தேவையாயிடுச்சுன்னு ஓகே ஏன்னா அவ்வளோ டிராஃபிக் அந்த போகை அந்த சவுண்டு இதுக்குள்ளெல்லாம் போக முடியாது அதனால கார்ல போகிறோம்ல ஸோ அதனால் அது வந்து திமிருந்தெல்லாம் நம்ம சொல்ல முடியாது காரில் போகிறதோ பைக்கில் போகிறதோ இல்லை நடந்து தான் போகணும் பஸ்ஸில் தான் போகணும்லாம் சொல்ல முடியாது ஸோ எவ்வளோ வசதி இருக்குது எவ்வளோ தேவைங்கிறத பொறுத்து எல்லாருமே அப்படி இருந்தால் இல்லை ஹீரோக்கள் கிட்ட ஒரு ஃபோன் நம்பர் கேட்டால் கூட ப்ரொடியூசருக்கும் டைரக்டு கூட கொடுக்க மாட்டேங்க அவங்க மேனேஜர் நம்பர் தான் கொடுக்குறாங்க ஆனால் நீங்கள் ஃபோன் நம்பரும் கொடுத்து அவங்க ஃபோன் பண்ணால் நீங்களே எடுத்து பேசுறேங்கன்னு சொல்கிறாங்க இல்லை அதனால தான் உங்களுக்கு அது என்னோட பிரச்சனை அது அது என்னோட அதான் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை எனக்கு என்னன்னா நான் விவசாயம் வரைய பண்ணுறேன்ல எதுக்கு பண்ணுறேன்னா எனக்கு மனுஷங்களோட இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் ஸோ இந்த மாதிரி நாய் ஆடு மாடு கொஞ்சம் செடி அந்த மாதிரி இருந்தால் ஓகே ரொம்ப மனுஷங்க அதிகமாக என்னை சுற்றி இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டம் எனக்கு மூச்சை வாங்க முடியாது அதான் வந்து என்னை சுற்றி நான் மனுஷங்களை வச்சிக்கல அவ்வளவுதான் எது என்னோட பிரச்சனை அது பெருசா கிஷோர் சார் இந்த கதை ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே நல்லா பண்ணியிருந்தீங்க உங்க ஊருக்கும் சரி காணி எல்லாருமே ஆனால் இந்த கதையை கேட்குறப்போ என்னடா இது பெங்களூர்ல இந்த மாதிரி அடிதடி அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சா அந்த இதுல வந்து நம்மள வந்து நீங்க வந்து ரொம்ப மெச்சூர்டா இருந்தது படம் மொத்தமா பார்த்தா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பார்த்தா கூட மெச்சூர்டா தான் இருந்தது ஆனா அவங்களுக்கு தோணுச்சா அந்த மாதிரி ஒரு ஃபீல் இல்ல பிரச்சனை நடந்த பிரச்சனை தானே அது ஹிஸ்டரி ஹிஸ்டரியை நம்ம மாற்ற முடியாது இப்போ ஆனா அதை ஞாபகம் வச்சுட்டு அதுல இருந்து நம்ம கத்துக்கிட்டு எது நல்லதோ அதை கத்துக்கிட்டு அடுத்து அப்படி ஆகாம இருக்கிறத பாத்துக்கிறதா ஒரு மனிதனோட ஒரு இதுன்னு நினைக்கிறேன் பட் இதுல வந்து அதை வந்து ரொம்ப அழகா யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த அந்த பிரச்சனையே அந்த பிரச்சனை அந்த இடத்த வந்து வேறையே கதை சொல்றதுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க அது யார் யார் மேல எப்படி எல்லாம் இம்பாக்ட் பண்ணுங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா ஃபைனலாக வந்து ஆமா இந்த மாதிரி இந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாது யார் யாரும் பாதிக்கப்படுறாங்க அது தெரியவே இல்லை நமக்குன்னு தோணும் உங்களுக்கு ஸோ அதனால அது தெரியுமே இப்போ ஃபில்லா கதை சொன்னப்பவே எனக்கு தெரிஞ்சுது அது வந்து

நல்ல மெச்சூர்டான கேட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க ஏன்னா அவங்க எல்லாம் வந்து நாங்களாம் பார்த்து பயந்து சின்ன சின்ன பசங்களாம் பயந்து ஒரு விஷயம் பண்ணியிருந்தீங்க பார்த்து பாத்துருக்கோம் இப்போ ஏன் சரி ரொம்ப ஷட்டிலா படம் பண்ணுறீங்க இதனால இல்லை என்னோட சாய்ஸ் கிடையாது அது அவங்க சாய்ஸ் அவங்க சூஸ் பண்ணது என்ன அவங்க என்னை வந்து இந்த மாதிரி வச்சு பார்த்தாங்க ஃபர்ஸ்ட்லேந்து ஆக்சுவலாக நான் நன்றி சொல்ல வேண்டியது வெற்றி மாறனுக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்துலேயே வந்து ஒரு நல்ல வில்லன்னா காட்டுட்டாங்கல்ல ஸோ அதனால் வந்து எந்த மாதிரி கேரக்டர் வேணாலும் என்னை வச்சு அவங்க விஜுவலைஸ் பண்ணிக்க முடியுங்கிற ஒரு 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 இமேஜ் இல்லாத ஒரு இமேஜ் ஒன்று கிடச்சிது ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல விஷயம் தான் அது ஆக்சுவலாக ப்ரெடிக்ட் பண்ணாமே இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் வந்தால் பார்த்த உடனே இல்லை இப்போ விழுந்தான்னு சொல்லிட்டா நம்ம படத்தில் வேறு வேற எதை மாற்றவே முடியாது அப்படி ஆயிடும் இல்லை ஸோ அப்படி இல்லாமல் இப்படி ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு இமேஜ் இருக்கிறது தேங்க்ஸ் டு எல் எல்லாமே நிறைய ரைட்டர்ஸ் அப்படியே எனக்கு ரோல் அந்த மாதிரி ரோல்ஸே கொடுத்துட்டு வந்திருக்காங்க அந்த மாதிரி ரோல்ஸ் என்ன சூஸ் பண்ணி அடுக்க வச்சுட்ருக்காங்க ஸோ அது நான் பண்ணதில்லை அவங்க பண்ணது ஸோ ஏன் தப்பு கிடையாது அவங்க தப்பு இவரும் வந்து நான் எப்போது ரொம்ப நாள் முன்னாடி ஐ திங்க் ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ்னு நினைக்காது ஆ ஆ ஸோ நான் நடித்த ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ் ஹை ப்ரீஸ்டர்ஸ்ன்னு சொல்லி அதுக்கும் என்ன கூப்பிட்டு அடிக்க வச்சாரு இதுலயும் என்ன கூப்பிட்டு அடிக்க வச்சாரு எதுக்குன்னு எனக்கும் தெரியல அவர் கேட்கணும் எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி ஸ்பெஷல் எபிலிட்டி எல்லாம் எனக்கு இருக்குன்னு எனக்கு தோணல தோணலை தேங்க்யூ கிஷோர் சார் சார் அது என்ன சார் எல்லா அப்பாவும் பசங்களையும் வெளு வெளுன்னு விழுக்குறாங்க

இப்போ வந்து அபியூஸ் இல்லை நம்ம அடிக்க மாட்டோம் அதெல்லாம் போய் எனக்கு தெரிஞ்சு நானே அடிச்சிருக்கேன் பசங்களை தாங்க முடியாமல் அடிச்சிருக்கேன் பட் அதுக்கு வருத்தப்பட்டிருக்கேன் ஏன்னா அது சரியான வழி இல்லைன்னு எனக்கு தோன்றது அன்பா சொன்னா பாசத்தோட சொன்னா என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம் எதை வேணாலும் மாற்றலாம் ஸோ அதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும் அந்த பொறுமை தான் இந்த படம் கற்றுக் கொடுக்கணும் எனக்கு தோணும் மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க